பெண்கள் பொதுவாக வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெண்கள் தான் இந்நாட்டின் கண்கள், வீட்டின் கண்கள் அப்படிம்பாங்க. குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தை நோக்கி, அதில் பாதாளத்தை நோக்கி போவோம் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த தாம்பத்தியம் அப்படின்றது அந்த தீட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்மளோட வீட்டில். தாம்பத்தியம் இருக்கீங்க அப்படின்னா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன, தரித்திரம் வந்துரும் அப்படின்னு நான் கேட்டேன். 5 தான் கேட்டேன். ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அதே சமயத்துல ஜோதிடர். ஸோ ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னாலும் மேடம் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மருத்துவ ரீதியா உங்களுக்கு ஏதாவது உபாதைகள் இருக்கு, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னாலும் மேடம் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். இன்னைக்கு நான் ஒரு டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை பத்தி மேம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். நிறைய தகவல் பெண்களுக்காக நீங்க மருத்துவ ரீதியா ஆன்மீக ரீதியா கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில பெண்கள் செய்யக்கூடாத ஒரு 5 தவறுகள் அப்படின்னு எதெல்லாம் மேம் நீங்க சொல்லுவீங்க? இதெல்லாம் செஞ்சா தரித்திரம் வந்துரும், செய்யாதீங்க அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது வெறும் 5 தவறை மட்டும் சொல்ல முடியாது, நிறைய இருக்கு. நம்ம இந்த பதிவில் கொஞ்சம் தவறுகளை சொல்லலாம். முதல் விஷயமா, பெண்கள் பொதுவாக வந்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெண்கள் தான் இந்நாட்டின் கண்கள், வீட்டின் கண்கள் அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்காங்களோ, ரொம்ப கரெக்டாக இருக்காங்களோ, ரொம்ப எல்லாத்துலேயும் திறம்பட அவங்க வேலை செய்கிறாங்களோ, அந்த குடும்பம் ஓஹோன்னு இருக்கும். அதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது அப்படின்றது உண்மை. எந்த குடும்பத்தில் குடும்ப தலைவி பெருசாக சரியில்லையோ அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தை நோக்கி, அதில் பாதாளத்தை நோக்கி போவோம் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆக ஒரு குடும்பத்தை கட்டி கோப்பா கட்டுக்கோப்பா வைக்கிறதும் கட்டி அணைச்சி கொண்டு போகிறதும் பெண் தான். ஒரு குடும்பத்தை முழுசும் வந்து பார்த்திங்கன்னா கெடுக்கிறதும் பெண் தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பாருங்க, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. ஆக பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த பதிவை ஆரம்பிக்கும் போதே சிலர் சொல்லுவாங்க, எல்லாரும் பெண்களுக்கே சொல்றீங்களேங்க, ஏங்க ஆண்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க? பெண்களுக்கு நிறைய சொல்லியாச்சு, ஆண்களுக்கு சொல்லலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, ஆண்கள் பெருமளவு சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? இன்னொன்று வந்து பாருங்க, எந்த ஆண்களுக்கும் இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவர் இருக்காரு, அவர் சம்பாதிக்கிறாரு, காசை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுவே பெரும்பாலும் நிறைய பேர் செய்யறது இல்லை, அது வேறன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட கடமைகளை சரிவர 100% 100% செய்யக்கூடிய ஆண்கள் கம்மி. இருந்தாலும் அப்படி இல்லைங்க, நாங்கள் வந்து ஓரளவுக்கு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு 50% அவங்க செய்கிறாங்க அப்படின்னாலே அதுவே அவங்களுக்கு ஜாஸ்திமா.
அவங்க குடும்பத்தை கட்டுக்கோப்பா வைக்கிறது, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களை பெரிய ஆள் ஆக்கணுன்ற எண்ணம், பிள்ளைங்களுக்கு இது செய்யணும் அது செய்யணும், நகை நட்டு வைக்கணும், சேர்த்து சேர்க்கணும், சேர்த்து வைக்கணும், இப்படி எந்த விதமான எண்ணங்களும் பெரும்பாலும் ஆண்களுக்கு வர்றதில்லை. ஏன்னா குடும்பத்துல இருக்கும்போது மட்டும்தான் குடும்ப சுமை, குடும்ப பொறுப்பு எல்லாமே இருப்பாங்க. வெளியே போகும்போது மறப்பாங்க. இது வந்து பாருங்க, அந்த ஜெண்டாஸ்க்கே இருக்க ஒரு சைக்கிக் கேரக்டர் அப்படின்னா சைக்கலாஜிக்கல் கேரக்டர். பொதுவாகவே படிக்கும்போது கூட நீங்க பாருங்க, ஆம்பளை பிள்ளை குழந்தைங்க எப்படி படிக்குது, பொம்பளை பிள்ளை குழந்தைங்க எப்படி படிக்குதுன்னு பாருங்க. ஆம்பளை பிள்ளைங்க ரொம்ப ஜாலியா இருப்பாங்க, சகஜமா இருப்பாங்க, இது பண்ணணும் அது பண்ணணும் ஒரு பெருசா எண்ணம்லாம் இருக்காது. ஆனா பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லை, ஜாலியா இருந்தாலும் சகஜமா இருந்தாலும் கரெக்டா படிச்சுடுவாங்க இல்லைங்களா? ஓரளவுக்காவது ஆம்பளை பிள்ளைங்களை கம்பேர் பண்ணும்போது பிள்ளைங்க வந்து பொறுப்பு. இது வந்து பாருங்க, இயற்கையாவே கடவுள் கொடுத்த அமைப்பு, பொறுப்புகள் எல்லாமே பொறுப்புகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதை எப்படி செய்யணும், பொறுப்பு நிறைய இருக்கிறது, பக்குவப்பட்ட மனசு, அதீத புத்திசாலித்தனம், சாமர்த்தியம், இப்படி பல விஷயங்கள் இயற்கையாவே பெண்களுக்கு தான் உண்டு. அப்ப என்ன பண்ண முடியும், இயற்கையாவே யாருக்கு இருக்கோ அவங்கக்கிட்ட தானே சொல்ல முடியும். ஆண்களுக்கு பதிவு கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும் இல்லையா? அவங்க கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க பெரும்பாலும், சரிங்களா? சரி, ஆக இப்ப பெண்கள் வந்து பாருங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, மொதல் விஷயம், பெண்கள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதீத நல்லவங்களா இருக்கணும் அப்படின்றத மொதல் விஷயம். ஏன்னா எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஆக ஒரு குடும்ப தலைவி எப்பயுமே நல்லவங்களா இருக்கணும், இரக்க குணமும் இல்லவங்களா இருக்கணும், 4 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும், வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா வயிறார சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு வாங்க அப்படின்னு சிரிச்ச முகத்தோட வரவேற்கணும். அவங்க நம்மளுக்கு பிடிச்சவங்களோ பிடிக்காதவங்களோ, நல்லவங்களோ கெட்டவங்களோ, நம்ம முழுசும் கெடுக்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் நம்ம வீடு வாசப்படி ஏறி வந்துட்டாங்க, நம்ம வீடு வாசப்படி ஏறி வந்துட்டாங்க அப்படின்னாலே நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றோம்? இப்போ உதாரணத்துக்கு நான் ஈசனை வழிபாடு பண்றேன், எனக்கு எல்லாமே ஈசன் தான், என் இஷ்ட தெய்வம் ஈசன் தான், ஈசனோட சொரூபமாக தான் நான் அவங்கள பாவிக்கணும். நான் அவங்கள ஐயோ எங்க நாத்தனாரு மொத்த சொத்தும் நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டா, வீட்டுக்குள்ள வராளே, இவெல்லாம் நல்லா இருப்பாளா அப்படின்னு நான் நினைக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அது உண்மையா இருந்தாலும் என்னால் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா உலகத்தில் உள்ள அத்துணை உயிர்களும் சிவனின் சுரூபமாக தான் நம்ம பாவிக்கணும். சிவன்கிட்ட ஆத்மார்த்தமா அன்பு செலுத்திட்டோம், சிவனடியா மாறிட்டோம் அப்படின்னா, அப்பாவை என்ன கெடுதல் செஞ்சிருந்தாலும், என்னோட சொத்து முழுசுமே அவ புடுங்கி இருந்தாலும் அவ வந்து பாத்தீங்கன்னா சிவஸ்வரூபம். அப்ப நான் வாங்க உட்காருங்க அப்படின்னு நல்லபடியா கவனிச்சு அனுப்பணும். ஆனா நம்ம என்ன நல்லபடியா கவனிச்சாலும் அவங்க தீபா இப்படி செஞ்சா, தீபா அது செய்யல, தீபா வந்து பெருசா என்னை கவனிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொல்லட்டும், சொன்னாலும் அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஈசனுக்கு உண்மை தெரியும் இல்லையா? இதே மாதிரிதான் நீங்க உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு உண்மை தெரியும் இல்லையா? நம்ம மனுஷங்களுக்கு பெருசா நம்ம யாரு அப்படின்னு காமிக்கணுன்ற அவசியமே இல்லைம்மா. உங்களுக்கு உங்களோட மனசுக்கு தெரியும் நீங்க யாரு அப்படின்னு. உங்க குழந்தைங்களுக்கு தெரியும் நீங்க யாரு அப்படின்னு. அதுக்கும் மேல எந்த பரம்பொருளோட காலை பிடிச்சி நீங்க வழிபாட்டுல இருக்கீங்களோ அந்த பரம்பொருளுக்கு தெரியும் நீங்க யாரு. அதுக்கு மேல வேற யாருக்கு தெரியும்? தெரிய வேண்டாம் இல்லைங்களா?
ஆக இந்த விஷயம் ஒண்ணு கண்டிப்பா செய்யுங்க. மனசுல வந்து அவங்க எவ்வளோ தப்பானவங்களா இருந்தாலும் நம்ம நல்லவங்க இல்லையா? அவங்க தப்பானவங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நல்லவங்க. நல்லவங்க எப்பயுமே நல்லவங்களா தானே இருக்கணும். சூழ்நிலை காரணமா ஒரு காரணத்தினாலையும் ஒரு சந்தர்ப்பத்தினாலையும் மற்றவங்க செஞ்ச துரோகத்தினாலையும் நம்ம மாறிடக்கூடாது. நம்ம எப்பயுமே நல்லவங்களா தான் இருக்கணும். ஆக இது வந்து மொதல் விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த உயிர் வாடி இருக்குது அப்படின்னாலும் அந்த உயிருக்கு உணவு அப்படின்றது கொடுங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வெளியே போகிறோம், ஒரு நாய் போகுது, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலா எலும்பெல்லாம் நிறைய என் நாய்க்கு துருத்திட்டு இருக்கும், வயிறு ஒட்டி இருக்கும். அந்த குழந்தை சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் பெரும்பாலும் நம்ம சாப்பாடு எடுத்து போய் வச்சா கூட அதுங்க சாப்பிட்றது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நம்ம 4 நாள் வைக்கிறோம், 5 நாள் வைக்கிறோம், 6வது நாள் நம்மளுக்கே தெரிஞ்சிடும். அது வெறும் தயிர் சாதம் போட்டால் சாப்பிட மாட்டேங்குது, வெறும் பால் சாதம் போட்டால் சாப்பிட மாட்டேங்குது, கொஞ்சம் சாம்பார் கலந்து வச்சா சாப்பிட்ரும், கொஞ்சம் ரசம் கலந்து வச்சா சாப்பிட்ரும். காரணம் என்ன அப்படின்னா அவங்க நல்ல சாப்பாடே சாப்பிடல. மீந்தது, மிச்சமானது, ரோட்ல கிடக்கிறது, குப்பையில கிடக்கிறது, ஊசந்து அப்படியே சாப்பிட்டு பழகிட்டாங்க இல்லைங்களா அந்த குழந்தைங்க. அப்ப நல்ல சாப்பாடு போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட முடியாது. ஆக இந்த மாதிரி சாப்பாடு, அந்த காவால இருக்க தண்ணி, எச்சி தண்ணி, இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு பதில் நல்ல தண்ணியும் சாப்பாடும் நம்மளே கொஞ்சம் உப்பு கலந்துருந்தா கூட உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு முதல்ல சாப்பிட பழகிக்கணும். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிட வைக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒன்று நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். நான் அதுக்கு அடுத்து என்ன கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த தாம்பத்தியம் அப்படின்றது அந்த தீட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்மளோட வீட்டில். தாம்பத்தியம் இருக்கீங்க அப்படின்னா மறுநாள் காலையில தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வீட்டில் கங்காஜல் புரோஷிக்கணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கங்காஜலம், கங்கை தண்ணி, அந்த கங்காஜலம் புரோஷிக்கணும். இல்லைன்னா மஞ்சள் தண்ணி, இல்லைன்னா கோமி ஏதாவது வீடு ஃபுல்லும் புரோஷிக்கணும். கணவன்மார் வந்து தூங்கியே கிடக்காங்க அப்படின்னா அவங்களை எழுந்து முதல்ல குளிக்க சொல்லணும். புரியுதுங்களா? குளிக்காமையே வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க, குளிக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ளே வருவாங்க, பூஜைக்குள்ளே சிலர் வருவாங்க, சிலர் வரதில்லை. ஆக இதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது அடுத்த விஷயம். அதுக்கு அடுத்த விஷயம், வீட்டில் நம்ம பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா பிள்ளைங்களை காரணத்தை கொண்டோ, பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா கெட்ட பிள்ளைங்களா அது ரெண்டாவதுமா. எல்லா பிள்ளைங்களும் பிறக்கும்போது நல்ல பிள்ளைங்க தான் இல்லைங்களா? அப்போ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரகமும் நாளும் கோளும் நட்சத்திரமும் சரியில்லை, குழந்தைங்க அடங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நம்ம குழந்தைங்கள நீ என்ன விளங்குவ, நீ விளங்குவியா, நீ நாசமாக போயிடுவ, நீ உன்னை பெத்ததுக்கு எரும மாட்டை பெற்றிருக்கலாம், உன்னை பெத்ததுக்கு ஒரு அம்மியை பெற்றிருக்கலாம், கொழிவுக்கல்ல பெற்றுக்கலாம், இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அதுவும் முக்கியமாக மற்றவங்க காதில் படுற மாதிரி பேசாதீங்க. மற்றவங்க கிட்ட சிலர் போய் புலம்புவாங்க, என் பையன் இப்படி பண்ணுறான், அப்படி பண்ணுறான், என் பொண்ணு இப்படி பண்ணுது, இப்படி பண்ணுது, லவ் பண்ணி தெரியுது. அவங்க வீட்லேயும் அது இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அடடா உங்கள் பசங்க எப்படி, எங்கள் பசங்க ரொம்ப ஒழுக்கமாக இருக்காங்க, என் பொண்ணு சீதாதேவி தான், என் பையன் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தான் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே உள்ளே போய் பார்த்தா அங்கே இதுக்கு மேலே கூடுங்கள் இருக்கும். ஆக தயவு செஞ்சு பிள்ளைங்களை அசிங்கப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, பிள்ளைங்களை பற்றி கேவலமாக பேசாதீங்க. உங்கள் பிள்ளைங்க, அதாவது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, தாய் சொன்னால் நாய் சொல்லும் அப்படிம்பாங்க.
உங்க பிள்ளைங்கள நீங்க புரிஞ்சிக்கல, உங்க பிள்ளைங்கள நீங்க வந்து அவ சொல்ல அவ பேர் கொண்டு வரீங்க அப்படின்னா, மத்தவங்க ஒரு சின்ன விஷயத்த கண்ணு, மூக்கு, காது, வாயெல்லாம் வச்சு பெரிய அளவுல தூத்திடுவாங்க. பிள்ளைங்க சரியில்லை அப்படின்னு ஒரு பெரிய முத்திரை குத்திடுவாங்க. நாளைக்கு அந்த குழந்தை நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் நட்சத்திரமும் நல்லா இருக்கும்போது திருந்தி நல்லபடியா வாழ்ந்தாலும் அந்த அவ பேர் அப்படின்றது மாறவே மாறாது. ஆக இது ஒண்ணு நீங்க கடைபிடிக்கணும் கண்டிப்பா. பெண்கள் அதிர்ந்து பேசுறது, சண்டை போடுறது, மத்தவங்களுக்கு சாபம் விடுறது, இது எதுவும் செய்யாதீங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒரு ஒரு பதிவுலையும் நான் ஒவ்வொன்றா சொல்றேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பெண்கள் செய்யக்கூடாத தவறுகள் என்ன, தரித்திரம் வந்துரும் அப்படின்னு நான் கேட்டேன். 5 தான் கேட்டேன். ஆனா நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா இந்த பதிவு மக்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். நன்றி மேம்.
நன்றி.